வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம டாக்டர் மெண்டி பெல்ஸ் அவங்களோட பார்வையில இருந்து நோன்பு பத்தின சில தவறான கருத்துக்கள், அப்புறம் தொப்பையை எப்படி குறைக்கலாம், நம்ம சாப்பாடு எப்படி ஹார்மோன்ஸை பாதிக்குதுன்னு ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, உங்க உடல் நலம் பத்தின புரிதலை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறது தான் எங்களோட நோக்கம்.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. உங்க உடம்பு தொப்பைய ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி பயன்படுத்துதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பேசுவோம்.
முதல்ல இந்த நோன்பு விஷயத்தை எடுத்துக்கலாமே. நிறைய பேர் செய்யற ஒரு தப்பு என்னன்னா, தினமும் ஒரே மாதிரி ஒரே டைமுக்கு நோன்பு இருக்கிறது.
ஆமா, அது பார்க்க ரொம்ப ஒழுக்கமா கரெக்டா தானே தெரியுது. அதுல என்ன தப்பு?
தப்பு இருக்கு. ஏன்னா நம்ம உடம்பு ரொம்ப சீக்கிரமா பழகிடும். நீங்க ஒரே மாதிரி டெய்லி செஞ்சீங்கன்னா உடம்பு அதுக்கு பழகிட்டு மெட்டபாலிசம், அதாவது வளர்ச்சிதை மாற்ற வேகத்தை குறைச்சிடும்.
ஓ, அப்படியா?
ஆமா, சக்திய சேமிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் எடை குறைப்பு மாதிரி விஷயங்களுக்கு இது சரிப்பட்டு வராது.
சரி சரி. அப்போ என்னதான் செய்யணும்?
நோன்பு முறைகளை மாத்திக்கிட்டே இருக்கணும். இதுக்கு பேரு feast famine cycling.
Feast famine cycling.
ஆமா, அதாவது சில நாள் கொஞ்சம் கூட சாப்பிடுறது, சில நாள் கம்மியா சாப்பிடுறது, இல்லைன்னா நோன்பு நேரத்தை மாத்துறது. உதாரணத்துக்கு வார நாள்ல மதியம் சாப்பாடை ஸ்கிப் பண்ணலாம், வீக்கெண்ட்ல காலையில சாப்பிடாம இருக்கலாம். இப்படி மாத்தும்போது மெட்டபாலிசம் நல்லா ஆக்டிவா இருக்கும்.
ஓ, இது நல்ல ஐடியாவா இருக்கே. சரி, இப்போதான் நோன்பு இருக்க ஆரம்பிக்கிறவங்களுக்கு என்ன சொல்றீங்க? எப்படி ஆரம்பிக்கலாம்?
ரொம்ப சிம்பிள். உங்க காலை சாப்பாட்டை 1 மணி நேரம் தள்ளி போடுங்க.
அவ்வளவுதானா?
ஆமா, முதல்ல அப்படி ஆரம்பிங்க. அது பழகுனதும் இன்னும் 1 மணி நேரம் தள்ளி போடுங்க. இப்படியே செஞ்சா ஒரு 2 வாரத்திலேயே 13-15 மணி நேரம் நோன்பு ரொம்ப ஈஸியா பழகிடும்.
ஓகே ஓகே, அருமை. அடுத்து இந்த தொப்பை கொழுப்பு நிறைய பேரை கவலைப்பட வைக்கிற விஷயம். இது ஏன் வருது, குறிப்பா வயிற்று பகுதியில?
அது உண்மையிலே உடம்போட ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு தான்.
பாதுகாப்பு ஏற்பாடா?
ஆமா, எக்ஸஸா இருக்கிற சர்க்கரை, தேவையில்லாத ஹார்மோன்கள், அப்புறம் சாப்பாட்டுல இருந்தும் சுற்றுச்சூழல்ல இருந்தும் வர நச்சுக்கள், இதையெல்லாம் நம்ம இதயம், கல்லீரல் மாதிரி முக்கிய உறுப்புகளை விட்டு தள்ளி ஒரு சேஃபான இடத்துல சேமிக்க தான் உடம்பு பார்க்கும். அதுக்கு அதை தேர்ந்தெடுக்கிற முத இடம் நம்ம வயிறு தான்.
ஓஹோ.
இதுல கார்டிசால், அதாவது நம்ம மன அழுத்த ஹார்மோன், அதுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு.
சரி, அப்போ கார்டிசாலை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க. அதை எப்படி குறைக்கிறது?
மன அழுத்தம் வரும்போது ஒரே இடத்துல உட்காந்துருக்காதீங்க, எந்திரிச்சு நடங்க.
நடக்கிறதா?
ஆமா, கார்டிசால் நம்மளை இயங்க வைக்கிற ஹார்மோன். அதோட எனர்ஜியை யூஸ் பண்ணணும். அப்புறம் இயற்கையோட நேரம் செலவழிக்கிறது, நல்ல பாசிட்டிவான ஆட்கள் கூட பழகுறது, இதெல்லாம் உதவும்.
இன்னொன்னு, நம்ம பயன்படுத்துற பொருட்கள்ல இருக்கிற ஒபீசோஜென்கள் பத்தியும் நாம கவனமா இருக்கணும்.
ஒபிசோஜென்கள் அப்படின்னா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது நம்ம சுற்றுச்சூழல்ல இருக்கிற சில கெமிக்கல்ஸ். அதுங்க உடம்புல பருமனை தூண்டும்.
உதாரணத்துக்கு?
சில பிளாஸ்டிக்ல இருக்கிற பிபிஏ, பூச்சிக்கொல்லி மருந்து, சில செயற்கை நிறங்கள், இதெல்லாம் சொல்லலாம். இதுங்க உடம்புல கொழுப்ப சேமிக்கிற செல்களை தூண்டிவிட வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் லேபிள் இல்லாத இயற்கையான முழு உணவுகளா பார்த்து சாப்பிடுறது நல்லது.
சரி சரி. இப்போ சாப்பாட்டு விஷயம்னு பார்த்தா நிறைய பேர் கலோரிகளை கணக்கு பார்க்கறாங்களே, அது எந்த அளவுக்கு முக்கியம்?
கேலரிகளை விட உங்க ரத்த சர்க்கரை அளவு ஸ்டேபிளா இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ரத்த சர்க்கரையா?
ஆமா, பிளட் சுகர். ஏன்னா நிலையான ரத்த சர்க்கரை தான் ஹார்மோன் சமநிலைக்கு அடிப்படை. நீங்க எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, ஒரு 90 நிமிஷத்துக்குள்ள உங்க பிளட் சுகர் நார்மலுக்கு திரும்ப வரணும். இதுதான் ஹெல்தியான மெட்டபாலிசத்தோட அடையாளம்.
புரியுது. அப்போ பிளட் சுகரை சீரா வைக்க சாப்பாட்டுல எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்?
உங்க சாப்பாட்டோட ஹீரோ யாருன்னா அது புரோட்டீன் தான், புரதம்.
புரதமா?
ஆமா, ஒவ்வொரு வேளையும் போதுமான புரோட்டீன் இருக்கணும். கூடவே நல்ல கொழுப்புகள், ஆலிவ் எண்ணெய், அவகேடோ, நட்ஸ் இது மாதிரி. இதுங்க பசிய கட்டுப்படுத்தும், பிளட் சுகரையும் சீராக்க உதவும். அதுல பாலிஃபீனால்ஸ் அப்படின்னு நல்ல விஷயங்களும் இருக்கு. ஆனா கடையில விக்கிற அந்த ப்ராசஸ் பண்ணின வெஜிடபிள் எண்ணெய்களை கண்டிப்பா தவிர்க்கணும்.
சரி, இந்த உணவுகள் நம்ம ஹார்மோன்களை எப்படி பாதிக்குது, குறிப்பா பெண்களுக்கு?
ஆசிட்ஸ், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், இதெல்லாம் ஹார்மோன் செய்யறதுக்கு தேவையான மூலப்பொருட்கள்.
ஆமா.
பெண்கள் அவங்க மாதவிடாய் சுழற்சிக்கு ஏத்த மாதிரி உணவை மாத்துறது ரொம்ப நல்லது. சுழற்சியோட முதல் பாதியில, அதாவது ஈஸ்ட்ரோஜன் அதிகமா இருக்கும்போது கொஞ்சம் கம்மியா கார்போஹைட்ரேட் எடுத்துக்கலாம். ரெண்டாவது பாதியில புரொஜெஸ்டெரான் கூடும்போது கொஞ்சம் கூடுதலா ஆரோக்கியமான கார்ப்ஸ் தேவைப்படலாம்.
ஓ, அப்படியா?
அப்புறம் மெனோபாஸ் சமயத்துல ஈஸ்ட்ரோஜன் குறையறதுனால இன்சுலின் எதிர்ப்பு தன்மை, அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்துல கம்மியான கார்ப்ஸ் சாப்பிடறதும் இந்த மாதிரி நோன்பு இருக்கிறதும் ரொம்ப உதவியா இருக்கும்.
புரியுது. சில சமயம் நம்மால கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு சில சாப்பாட்டு மேல ஆசை வருதே, அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு காரணம் உங்க குடல்ல வாழ்ற கோடிக்கணக்கான நுண்ணுயிரிகளா கூட இருக்கலாம், மைக்ரோப்ஸ்.
அப்படியா சொல்றீங்க?
ஆமா, சில வகை மைக்ரோப்ஸ் சர்க்கரை இல்லனா இந்த பதப்படுத்தல உணவுகளை ரொம்ப விரும்பும். அதுங்க என்ன பண்ணும்னா மூளைக்கு சிக்னல் அனுப்பி அந்த உணவுகளை உங்களை சாப்பிட வைக்கும்.
அட.
அது மட்டும் இல்ல, ப்ராசஸ் பண்ணின உணவுகள்ல இருக்கிற கெமிக்கல்ஸ் நம்ம மூளையில டோப்பமைனை தூண்டி ஒரு மாதிரி அடிக்ஷன் மாதிரி ஆக்கிடும்.
சரி, அப்போ இந்த தீராத ஆசைகளை எப்படி சமாளிக்கிறது?
வழி இருக்கு. உங்க குடல் நுண்ணுயிர்களோட தன்மைய மாத்தணும். இயற்கை உணவுகள், நிறைய நார்ச்சத்துள்ள காய்கறிகள், அப்புறம் ஆலிவ் எண்ணெய் மாதிரி நல்ல கொழுப்புகள்.
இதெல்லாம் நல்ல நுண்ணுயிர்களை வளர்க்கும்.
ஓகே.
அதே சமயம் நோன்பு இருக்கிறத கெட்ட நுண்ணுயிர்களை பட்டினி போட்டு காலி பண்ண உதவும். நல்ல நுண்ணுயிர்கள் அதிகமாச்சுன்னா இந்த தேவையில்லாத சாப்பாட்டு ஆசையெல்லாம் தானா குறைஞ்சிடும்.
ஆனா மொத்தத்துல இந்த அலசல்ல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, உங்க நோன்பு முறைகளை அப்பப்போ மாத்துங்க. மன அழுத்தம் அப்புறம் அந்த ஒபிசோஜென்கள் மாதிரி நச்சுக்களோட தாக்கத்தை குறைங்க. ஒவ்வொரு வேளையும் புரோட்டீன், நல்ல கொழுப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கேலரியை விட பிளட் சுகர் லெவல்ல கவனம் வைங்க. உங்க உடம்பு, உங்க ஹார்மோன்கள் சொல்றத கேளுங்க.
ஆமா, கடைசியா உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்குங்க. நீங்க விரும்பி சாப்பிடுறேன்னு நினைக்கிற உணவுகள் உண்மையிலே நீங்க விரும்புறது தானா, இல்ல உங்க குடல் கிருமிகளோ இல்ல பெரிய உணவு கம்பெனிகளோ உங்களை தூண்டுதா?
உங்க உடம்புக்கு எது நல்லதுன்னு கண்டுபிடிக்க மத்தவன் சொல்றத அப்படியே ஃபாலோ பண்ணாம உங்களுக்காக நீங்களே சின்ன சின்ன பரிசோதனைகள் செஞ்சு பாருங்க. அடுத்த ஆழமான அலசல் சந்திக்கலாம்.